நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய அட்சய திருதி என்று குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் இந்த ஒரு எளிய பொருளை தானம் செய்தாலே போதும், நூறு சதவீதம் பலன் கிடைக்கும். அது என்ன தானம், எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து பன்னிரெண்டு ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே இரண்டு வீடியோ போட்டிருக்கோம். சனி பெயர்ச்சியில் குழந்தை பாக்கியம் பெறப்போகும் ராசிகள், தமிழ் புத்தாண்டில் குழந்தை பாக்கியம் பெறப்போகும் ராசிகள் அப்படின்னு. அந்த வீடியோலலாம் போய் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, எனக்கு எட்டு வருஷம் ஆகுது இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, ஒன்றரை வருஷம் ஆகுது, நான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இது போன்ற உங்களது கமெண்ட்ஸை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அதற்காக தான் இந்த பதிவு. இப்போல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டாக்டரை போய் பார்க்குறது, அவங்க சொன்ன நாட்களில் தம்பதிகள் சந்தோஷமாக இருப்பது, இதுவே வாழ்க்கையாகவே மாறிடுச்சு குழந்தை இல்லாதவர்களுக்கு. இது போல் வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை ரொம்பவே இனிமையாக இருக்காது. நீங்களும் உங்கள் கணவரும் பரஸ்பர அன்போடு சந்தோஷமாக இருங்க. என்னங்க சொல்கிறீங்க, டாக்டரை போய் பார்க்க வேணான்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் அப்படி சொல்லவே இல்லை. மருத்துவரை கண்டிப்பாக போய் பாருங்கள், அவங்க சொல்கிறது அனைத்தையுமே கேளுங்க. ஆனால் அவங்க சொல்கிறதுக்காக மட்டுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு இருக்காதீங்க. நீங்கள் எப்போதும் போல் சந்தோஷமாக இருங்க. அந்த சந்தோஷமே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். அட்சய திருதி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முப்பதாம் தேதி அட்சய திருதி வருகிறது. அட்சயம் அப்படின்னாலே அல்ல அல்ல குறையாத, அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய தானங்களுக்கான பலன்கள் அத் அதிகமாக நமக்கு கிடைக்கும். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கான பலன்களும் அதீதமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் அட்சய திருதி அப்படிங்கிறது. அப்பேற்பட்ட நாளில் இந்த ஒரு எளிய தானத்தை நம்ம செய்யும்போது கண்டிப்பாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா குழந்தை வந்து தரிக்கும், முப்பது நாள், நாற்பத்தஞ்சு நாள், ரெண்டு மாதம், மூணு மாதம் தரிக்கும். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காரணங்களால் அது வந்து கரு கலைப்பு ஏற்படும். இது போல் நடைபெறுபவர்களும் தாராளமாக இந்த தானத்தை செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் கர்ப்பப்பை வலுப்பெற்று குழந்தை தங்கும். அட்சய திருதி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை நேரத்திலேயே தொடங்குகின்றது. அதனால் அந்த மாலை நேரத்திலேயே இந்த பொருளை வாங்கி உங்கள் வீட்டில் வச்சுருங்க. இது தம்பதி சகிதமாக தான் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த தானத்தை கொடுக்க வேண்டும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேன். தேனை ஒருவர் தானம் கொடுக்கும்போதும், அதுவும் அட்சய திருதி போன்ற அற்புதமான நாளில் நம்ம தானம் கொடுக்கும்போது கண்டிப்பாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாளே தேனை வாங்கி உங்கள் வீட்டில் வச்சுருங்க. அது எப்போ வாங்கினா அஞ்சரை மணிக்கு மேலே, மாலை ஐந்தரை மணிக்கு மேலே, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்தரை மணிக்கு மேலே தேனை வாங்கி உங்கள் வீட்டில் வச்சுருந்து
காலையில் ஏற்பொழுதுலேயே முதல்ல உங்கள் பூஜை அறைக்கு போங்க. பூஜை அறையிலே அந்த தேனை வைத்து விட்டு உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டி கொண்டு இரண்டு விளக்கு ஏற்றுங்கள். புது திரி போட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி இரண்டு விளக்கு ஏற்றி உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு உங்கள் முன்னோர்களையும் வேண்டிக் கொண்டு வீட்டில் தீப தூப ஆராதனை காமிச்சு குலதெய்வத்திற்கு ஒரு கற்கண்டோ இல்லை ஏதோ உங்களால் முடிந்த ஒரு நெய்வேத்தியம் வைத்து தீப தூப ஆராதனை முடித்த பிறகு
காலையில் பூஜை நடக்கும். அருகில் உள்ள கோவிலில் கேட்டு பாருங்கள். அங்கே அம்மன் கோவில், எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, காலைல பூஜை நடப்பதற்கு தேன் அபிஷேகம் செய்வீங்களா அப்படின்னு கேட்டால் அந்த தேனை அபிஷேகத்திற்கு கொஞ்சம் கொடுக்க வேண்டும். அடுத்தது சின்ன குழந்தைங்க, உங்கள் வீட்டை சுற்றி குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகளுக்கு தேன் கொடுக்கலாம். முதியவர்களுக்கு தேன் கொடுக்கலாம். உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு உங்களால் முடிந்த உணவு தானம் செய்யுங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யும்போது ஒரு வருடத்துக்குள்ள நல்ல மாற்றம் ஏற்படும். அதுலேயும் குறிப்பாக புதன்கிழமை நம்ம இந்த தேன் தானம் செய்வது ரொம்பவே சிறப்பு. புதன்கிழமையும் அட்சய திருதி நாளும் ஒன்று சேர இருக்கும் இந்த அற்புதமான நாளில் யாருமே தவற விடாதீங்க. தேன் வாங்கி அருகில் இருக்கிற குழந்தைகளுக்கு இல்லை குழந்தைகள் காப்பகத்திற்கு நாங்கள் தேன் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னா தாராளமாக கொடுங்க. இன்னுமே ஒரு சிலர் என்ன பண்ணலாம், ரொம்பவே உடல்நிலை சரியில்லாதவங்க, முதியவர்களுக்கு இல்லை சாப்பாடுக்கே கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு வெண்கல பாத்திரத்தை முழுமையாக அதை தேன் நிரப்பி கோவிலில் வைத்து ஏற்பொழுதில் தான் இந்த தானத்தை கொடுக்கணும். அதுலேயும் குறிப்பாக ஏப்ரல் மு முப்பதாம் தேதி இரண்டு மணியோட அட்சய திருதி முடிகின்றது. அதனால் காலையில் ஏற்பொழுதுலேயே இந்த தானங்களை கொடுத்து முடித்து விடுங்கள். இந்த நாளில் அருகில் பசுமாடுலாம் இருந்துச்சுன்னா அதற்கு வாழைப்பழம் இது போன்ற பொருட்கள்லாம் தானம் கொடுங்க. ஏன்னா பசுவிற்கு தானம் கொடுக்கும்போது முன்னோர்களோட பாவ வினைகள் தீரும். முன்னோர்களோட பாவ வினைகள் தீர்ந்துச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக நமக்கு புண்ணியங்கள் சேரும். அந்த புண்ணியங்கள் சேர்றது நமக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி தரும். இந்த அட்சய திருதினால யாரும் தவற விடாதீங்க. தேன் தானம் செய்யுங்க. முடிந்த அளவுக்கு பசுவிற்கு உணவு கொடுங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். இது நூறு சதவீதம் பலன் தரக்கூடிய ஒரு விஷயம்தான். ஒரு சிலர் கேட்கலாம், எங் நாங்கள் வந்து அட்சய திருதி ஒரு நாள் மட்டும் இந்த தேன் தானம் கொடுத்தால் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு ஹோரையில் இந்த தானத்தை நீங்கள் கொடுக்கலாம். இது போல் நம்ம தொடர்ந்து செய்யும்போது கோவில்களுக்கோ இல்லை சின்ன குழந்தைங்களுக்கோ யாருக்கு வேணால் இந்த தானம் நீங்கள் கொடுக்கலாம். இது போல் நம்ம தொடர்ந்து செய்யும்போது குரு பகவானின் அனுகிரகம் நமக்கு பெற்று குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நேரம் நல்ல நேரம். இது உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.